முருகப்பெருமானின் சீரடியார்கள் எங்கெங்கே இருந்தாங்க, என்னென்ன பண்ணாங்க, அவங்க எப்படிலாம் முருகனை வணங்கினாங்க, இதையெல்லாம் நமக்கு தெரிவிப்பதற்காக வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் என்கிற அடியவர், முருகப்பெருமானின் அடியவர், கௌமார தொகை அப்படின்னு ஒரு நூல் எழுதுகிறார். அதில் படித்து பார்த்தா முருகப்பெருமானுடைய அடியார்களை பற்றிய செய்திகள் எல்லாம் தெரியும். கௌமார தொகை என்று எழுதியிருக்கிறார், ஒரு பெரிய பட்டியல். அவர் எழுதின இன்னொரு நூல் தான் புலவர் புராணம்னு. அதை படித்து பார்த்தாலும் அதிலும் முருகப்பெருமானின் அடியார்களை பற்றிய செய்திகள் ஏராளம் இருக்கிறது. இதுபோலத்தான் வேணா சேனா சொக்கலிங்கம் பிள்ளை என்கிற பெருமகனார், அவரும் முருகப்பெருமானின் சீரடியார்களை பற்றி பாடி சேயூர் murugan அந்தாதி, சேயூர் murugan தொன் தொகை என்றெல்லாம் பாடி அந்த நூல்களை படித்து பார்க்கும்போதும் அந்த சேயூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அடியவர்களின் வரலாற்றை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இதெல்லாம் நமக்கு வரப்பிரசாதமாக இந்த மாதிரியான நூல்கள் நம்மிடத்தில் இல்லை என்றால் இந்த சிறப்பு மிகுந்த அடியவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பே ஏற்பட்டிருக்காது. வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளாகட்டும், வேணாச்சேனா சொக்கலிங்கம் பிள்ளையாகட்டும், இந்த புராணங்களை சேக்கிழார் பெரிய புராணத்தை கொடுத்த மாதிரி அவர்கள் murugan அடியார்களுடைய புராணங்களை நமக்கு தந்ததுனால நமக்கு அதை படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது.